கிறிஸ்துவுக்குள் அன்பானவர்களே, தேவன் நம்மை நம்பி கொடுத்திருக்கின்ற பொறுப்பை சரியாக நடத்தாமல் போகின்ற பொழுது அந்த பாவத்தையும் அந்த பழியையும் நாம் தான் சுமந்து ஆக வேண்டும் இல்லையா? கர்த்தர் நம்மை நம்பி ஒரு வேலையை, ஒரு ஊழியத்தை, ஒரு செயலை, ஒரு குடும்பத்தை கொடுத்திருக்கிறார் என்றால் அதற்குரிய மொத்த பொறுப்பும் நாம் தான். அதை நேர்த்தியாக, உண்மையாக, சரியாக, பிரியமானதாக கர்த்தருடைய சித்தத்தின்படி நடத்த வேண்டியது நம்முடைய கடமையாக இருக்கிறது. இன்றைக்கு கடமையை மறந்து சுய இஷ்டத்தின்படி பல நிலைகளில் குடும்பங்களையும் ஊழியங்களையும் வாழ்க்கையையும் நடத்தி கொண்டு போகின்றவர்கள் அநேகர் உண்டு. அன்றைக்கு மோசே மலையிலிருந்து இறங்கி வருகிறதற்கு தாமதமான பொழுது ஜனங்கள் வந்து அறிவில்லாமல் சொன்னார்கள், எங்களை நடத்தி வந்த மோசேக்கு என்ன வாயிற்று என்று நாங்கள் அறியோம், ஆகையினால் எங்களை நடத்துவதற்கென்று ஒரு தெய்வத்தை நீர் உண்டு பண்ணும் என்று சொன்ன பொழுது ஆரோனுக்கு அறிவு எங்கே போனது? அவரும் உடனே எழுந்து உங்கள் காதணிகளை கழுத்தணிகளை கழற்றி கொடுங்கள் என்று சொல்லி கேட்டு ஒரு பொன் கன்றுக்குட்டியை உருவாக்கி கொடுத்தது யார்? ஜனங்களா இல்லது ஆரோனா? ஆரோன் தானே செய்து கொடுத்தார். இதை வணங்குங்கள் என்று சொன்னது யார்? ஆரோன் தானே சொன்னார். தேவனுடைய திட்டத்திற்கு மாறாக செய்தார் அல்லவா? மோசே இவரை நம்பிதானே ஜனங்களை விட்டுவிட்டு மலைக்கு கடந்து போனார். தேவனும் ஆரோனை நம்பிதானே மோசேக்கு கூட வாயோடு வாயாக இருப்பதற்கு அனுப்பி வைத்தார். சொல்லி எல்லா வார்த்தைகளும் இதுதான், தீர்மானம் இதுதான், திட்டம் இதுதான், முடிவு கானானுடைய அந்த காரியம்தான் என்று சொல்லி அத்தனையும் அறிந்திருந்த மோசே ஆரோன் என்பவர்கள் இருவரும் ஒரே வழியான பாதை அல்லவா பின்பற்றி இருக்க வேண்டும். இங்கே ஆரோன் மாறி போனதன் காரணம் என்ன? நம்பிக்கை இல்லாமல் போயிட்டா என்ன? மோசேயை காணவில்லை என்பதற்காக இனி நம்ம இஷ்டப்படி நம்ம சொல்றதா சரி என்று சொல்லி விருப்பப்படி அவருடைய எண்ணம் மாறி போனதா என்ன? என்னவானாலும் சரி, தேவன் கொடுத்த பொறுப்பையும் நம்பி சொன்ன திட்டத்தையும் மாறுதலாக அவர் மாற்றி அமைத்தது தவறுதானே எனக்கு அன்புக்குரியவர்களே. இன்றைக்கு அநேகர் இப்படித்தான் செய்து கொண்டிருக்கின்றார்கள். கர்த்தர் நம்பி கொடுத்த ஊழியத்தை, கர்த்தர் நம்பி கொடுத்த குடும்ப பொறுப்பை, கர்த்தர் நம்பி கொடுத்த ஸ்தாபனத்தை, கர்த்தர் நம்பி கொடுத்த தாலந்துகளை இன்றைக்கு தவறான வழியிலே தவறான காரியத்திற்காக தங்களுடைய சுய லாபத்திற்காக அநேகர் இன்றைக்கு பயன்படுத்தி கொண்டிருக்கிறாங்க. தேவனுடைய சித்தம் இல்லாதபடிக்கும் திட்டத்திற்கு முரண்பாடாகவும் இன்றைக்கு நம்முடைய காரியங்களை நாம் நடத்தி கொண்டு போகின்ற பொழுது அதனுடைய முடிவு மிகுந்த வேதனை நிறைந்ததாக இருக்கும் என்பதனை ஒவ்வொரு நொடி பொழுதிலும் நீங்கள் சிந்தித்துக் கொள்ள வேண்டும். அன்புக்குரியவர்களை, உங்களை தேவன் எதற்காக அழைத்தாரோ, எதற்காக உருவாக்கி இருக்கின்றாரோ அந்த நோக்கத்தை நிறைவேற்றுவதற்காக செயல்படுங்கள். உங்களை எந்த ஸ்தானத்தில் அவர் வைத்திருக்கின்றாரோ அந்த ஸ்தானத்திலே சரியான நேரான பாதையிலே கர்த்தர் சொன்ன வழிகளிலே நடந்து போவதற்கு முயற்சி படுங்கள். அங்கேயும் இங்கேயும் பிசகி போகாமலும் அவர் சொன்ன கட்டளைகளுக்கு தலைகீழாக நடக்காமலும் இருப்பதற்கு ஒவ்வொரு நாளும் உங்கள் வழிகளையும் உங்கள் சிந்தைகளையும் உங்கள் இருதயங்களையும் சீர்தூக்கி அமைத்து செயல்படுத்திக் கொள்ளுங்கள் என்று தேவனுடைய வார்த்தை நமக்கு கற்றுக் கொடுக்கிறது. அன்றைக்கு ஆரோனை நம்பி விட்டு சென்ற அந்த மோசே எத்தனையோ ஜனங்களை நம்பி விட்டு சென்றார் அல்லவா? ஒன்றா இரண்டா, அத்தனை ஜனங்கள், அத்தனை பேரையும் ஒரே ஒரு நொடி பொழுதிலே மாறுதலான ஒரு வழிகளுக்குள்ளே மாற்றி அமைத்தாரே. இன்றைக்கு நம்முடைய குடும்பத்தை நம்ம கரத்துல கொடுத்திருப்பார். குடும்ப தலைவர், குடும்ப தலைவி என்கிற ஒரு ஸ்தானத்துல நம்ம இருக்கலாம். நம்ம குடும்பத்தை எப்பேற்பட்ட ஒரு பாதையில நடத்துகிறோம்? தேவனை தலைவராக வைத்து கிறிஸ்துவின் விருப்பமான பாதையில குடும்பத்தை நடத்தி கொண்டிருக்கிறீங்களா? இல்ல உலகத்துக்கு ஒத்த வேஷம் தரித்து இருளின் வல்லமைகளுக்கு நீங்கள் இன்றைக்கு உங்க குடும்பத்தை ஒப்பு கொடுத்து உலக காரியங்களுக்கு தான் முக்கியத்துவம் கொடுத்து குடும்பத்தை நடத்தி கொண்டிருக்கிறீங்களா? அன்பு பெற்றோர்களே, இன்றைக்கு உங்க குடும்பத்துல இருக்கிற உங்க மனைவி, உங்க பிள்ளை, உங்க கணவன் யாவரையுமே கிறிஸ்துவுக்குள் நடத்துங்க. உங்க பிள்ளைகளுக்கு தேவனுடைய வார்த்தைகளை குறித்து கற்றுக் கொடுக்க சொல்லியிருக்கிறார் இல்லையா? அவங்க தூங்குகிற பொழுதும், நடக்கிற பொழுதும், அவங்க படுக்கிற பொழுதும் கர்த்தருடைய வார்த்தைகளை நீங்கள் போதித்துக் கொடுங்கள் என்று தேவனுடைய வார்த்தைகளை நமக்கு கற்றுக் கொடுத்திருக்கிறாரே, சொல்லிக் கொடுக்கிறீங்களா? அந்த பாதையில தான் நடத்தி கொண்டிருக்கிறீங்களா? இல்ல என் பிள்ளை பெரிய ஒரு இடத்துல போய் நல்ல ஒரு இடத்துல உட்காரணும், இந்த உலகமே மதிக்கிறத்தக்க அளவுக்கு உயர்ந்த ஸ்தானத்தை இருக்கணும், படிப்பு படிப்பு மட்டும், படிப்புக்கு மட்டும் இம்பார்ட்டன்ஸ் கொடுக்குறீங்களா? இல்ல தேவனுக்கு இடம் கொடுத்து விட்டு இந்த உலக காரியங்களுக்கு பிள்ளைகளை நடத்தி கொண்டிருக்கிறீங்களா? சரியான பாதையிலே நடத்தினால் அவர்களுடைய எதிர்காலமும் சரியான பாதையிலே நிச்சயமாகவே இருக்கும் கர்த்தருடைய துணையோடு. ஆனால் நீங்களும் தாறுமாறான பாதையில உங்கள் குடும்பத்தை, உங்கள் பிள்ளைகளை நடத்தி செல்லுகின்ற பொழுது அவர்கள் தவறான ஒரு செயலை செய்வதற்கு அவர்கள் வார்த்தைகளை வெளிப்படுத்தினாலும் இது தவறு என்று சொல்லி சுட்டி காட்டி சரியான பாதையிலே நடத்தி செல்வது உங்களுடைய பொறுப்பும் கடமையுமாக இருக்கிறது. ஆரோனை போல தவறான காரியங்களை சொன்னவுடன் அப்படியே செய்கின்றவர்களாக இராதபடிக்கு உங்களை நம்பி கொடுத்த குடும்பத்தையும், உங்களை நம்பி கொடுத்த ஊழியத்தையும், உங்களை நம்பி கொடுத்த ஸ்தாபனத்தையும், உங்களை நம்பி கொடுத்த ஸ்தானத்தையும் சரியான முறையிலே சரியான வழியிலே கிறிஸ்துவுக்கு பயந்து கொடுத்த தரிசனத்தை நிறைவேற்றுகின்றவர்களாக வாழ்வதற்கு ஒப்பு கொடுங்கள். தேவனுடைய துணையோடு கூட செயல்படுங்கள். கர்த்தர் நம்மளை நிச்சயமாகவே ஆசீர்வதிப்பார். ஜெபிப்போமா? அன்பின் நல்ல தகப்பனே, எங்களை யாவரையும் நீர் ஒவ்வொரு நோக்கத்திற்காக சித்தத்திற்காக நீர் ஏற்படுத்தியிருக்கிறீர் அப்பா. எங்களுக்கென்று நீங்கள் வைத்திருக்கின்ற தீர்மானமும் எங்களை ஏற்படுத்தின நோக்கமும் வெவ்வேறு விதமானவைகள். அந்த ஸ்தானத்திலே அந்த பொறுப்பிலே நாங்கள் அமர்ந்து உண்மையோடும் நன்மையோடும் உம் சித்தத்தை நிறைவேற்றுகின்ற பலனை எங்களுக்கு தாருங்க. எங்கள் சுயத்தின்படி நாங்கள் மற்றவர்களுடைய பேச்சை கேட்டு அதன்படி பிசகி போகாதபடிக்கும், தேவனுடைய திட்டத்தை சீர்குலைக்கின்ற செயல்கள் எங்கள் மூலம் செயல்படாதபடிக்கும் ஒவ்வொரு நாளும் எங்களை காத்து கொண்டு நடப்பதற்கு, உம்முடைய பாதையிலே நாங்கள் கடந்து செல்வதற்கு தேவன் எங்களுக்கு உதவி கரத்தை நீட்ட வேண்டும் என்று சொல்லி உம்மை நோக்கி நாங்கள் மன்றாடுகின்றோம். தேவன் அப்படி செய்கிறதற்காக நன்றி. இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினால் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென். God bless you.